விஜய் அவர்கள் பேசினதுக்காக பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் நான் கூட்டணி பிரஷர்லாம் இல்லையே அப்படின்லாம் சொல்றாருல்ல சார். இது எப்படி பாக்குறது சார்?
இல்லை, கூட்டணி ப்ரெஷர் இல்லை இல்லைன்னு அவர் சொல்றாருல்ல. உள்ளபடி வந்து கூட்டணி ப்ரெஷர் இல்லாட்டி ஒரு புத்தக வெளியீட்டு விழா ஆதவர்ஜுனா உங்கள்கிட்ட கேட்டு எல்லா விஷயமும் செஞ்சார். ஆதவர்ஜுனா அதுக்கு ஏற்பாடு பண்ணார். விகடன் குழுமம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணார். ஆரம்பத்திலே நீங்கள் ஒத்துக்கிட்ட விவகாரம், கொடுத்த வார்த்தையை வாக்கை காப்பாற்றணும், கரெக்டுங்களா? கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் நீங்கள் பின்வாங்குறீங்கன்னும் பொழுது இப்போ உங்கள் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இல்லையா? ஒரு மேடையை பகிர்ந்து கொள்வதாலேயே உங்களுடைய அதிகாரம் இங்கே பறிபோயிடும், உங்களுக்கு வந்து நாளைக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு பயப்படுறீங்கனாக்கா பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இல்லை. நீங்கள் என்னன்னு தான் சொல்லினாலும் அதான் சொல்லுவாங்க, நீங்கள் கரடியாக கத்தினாலும் எங்களுக்கு தெரியும்னு சொல்கிறாங்கல்ல, அது போல தான் இதுவும் இருக்குது. நீங்கள் திரும்ப வந்து எவ்வளவு தான் நீங்கள் வந்து மறைக்கணும், எவ்வளோதான் அந்த பூசி மழுவுன்னு நினச்சாலும் மக்களுக்கு தெரியுதுல அப்பட்டமா. பார்ப்போம்.
இல்ல, ஆதவ் அர்ஜுனா பேசும்போது கூட தன் கட்சி குறித்து எதுவும் பேச கிடையாது சார்.
ம்
கூட்டணி பத்தியும் பேச கிடையாது. ஆனா நடவடிக்கைன்றது பார்த்தீங்கன்னா, நாங்க பொதுக்குழு கூட்டம் தான் கூட்டி அவங்க தான் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்றாருல்ல சார்.
ம்
அப்போ கட்சி வந்துட்டு யாருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்றது ஒரு கேள்வி இங்க எழுகிறது இல்ல சார்.
முதல்ல அண்ணன் திருமாவுக்கும் சரி, இந்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் சரி, ஒரு விஷயத்தை நான் புரிய விரும்புகிறேன், புரிய வைக்க. எலெக்ஷன் நேரத்தில் தான் சார் கூட்டணி. தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவதற்காக மட்டும்தான் கூட்டணியை தவிர அதோட உங்களுடைய ஹனிமூன் பீரியட் முடிஞ்சிருச்சு. நீங்கள் வருஷ கணக்காக வந்து கொண்டாடினா அது பேர் எப்படி ஹனிமூன் ஆக்க முடியும்? புரியுதுங்களா? வருஷ கணக்கு நீங்கள் கொண்டாடுறது பேர் ஹனிமூன் கிடையாது. அப்படின்னும் பொழுது நீங்கள் மக்கள் பிரச்சனைக்காக பேசணுமே தவிர கூட்டணி தர்மத்தை மீறின்னு சொல்றீங்கல்ல, இதுவே முதல்ல தர்மம் கிடையாது. ஆதவர்ஜுனா உங்களை பற்றி விமர்சனம் பண்ணாரா? உங்களை இழிவாக பேசினாரா? உங்களுடைய கட்சியை விட்டு கொடுத்து பேசினாரா? கிடையாது சார். ஒரு குடும்பத்துல பிறந்தனாலே ஒருத்தன் வந்து காலங்காலமா வந்து இங்க வந்து ஒரு நாட்டை ஆளணுன்றது கிடையாதுன்றது. கலைஞருக்கு பிறந்த நாள் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறந்த நாள் உதயநிதி, அப்போ உதயநிதிக்கு பிறந்த நாள் அடுத்து இன்பநிதினு வருது இல்லையா? இந்த கோட்பாடை உடைக்காமல் இங்கே விளிம்பு நிலை மக்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. அம்பேத்கரின் பிள்ளைகள் ஆளும் இடத்திற்கு வந்துவிடக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது இங்கே ஒரு கட்சி அப்படின்னும் பொழுது அதை நம்ம உடைக்க வேண்டிய வேலையும் கடமையும் நமக்கு இருக்குன்றதை அவர் உணர்த்துறாரு. அப்ப இதை கூட உங்களால் புரிஞ்சுக்க முடியல பொழுது இப்போ ஆதவர்ஜுனாவுடைய நீங்க கிட்டத்தட்ட ஆதவர்ஜுனா பேசும் பொழுது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எப்படி ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டு ரொம்ப வியப்பா பார்த்தோன்னா, அடடா இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்ற மாதிரி பார்த்தார். கிட்டத்தட்ட ஆதவர்ஜுனா பேசினதை யாருமே எதிர்பார்க்கல. நம்ம விஜய் தான் குட்டி ஸ்டோரி சொல்லுவார், விஜய் இப்படித்தான் பேசுவார்னு நான் எதிர்பார்த்தேன், இதைத்தான் முன்னாடியே நான் பதிவு செஞ்சேன். ஆனால் ஆதவர்ஜுனா பேச்சு தான் உண்மையிலுமே ஒரு வியப்பா இருந்தது. அந்த நிகழ்வை முதல்ல அந்த நிகழ்வுக்குள்ள நம்மளை இழுத்துட்டு போனது யாருனாக்கா அறிவு. தம்பி அறிவை பற்றி நம்ம பேசி ஆகணும். அந்த அவருடைய பாடல் வரிகள் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அழுத்தம், அதுல இருக்கக்கூடிய ஒரு தாக்கம், அதுல இருக்கக்கூடிய ஒரு புரட்சி, அந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா இருந்தது. ஸோ அம்பேத்கரை பற்றி அறிவு பாடிய அந்த பாடல் என்பது உள்ளபடி அறிவுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அந்த பேருக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிக அறிவாக நேர்த்தியாக அந்த விஷயத்தை கொண்டு போனீங்க. விஜய் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அறிவுடைய பாடலுக்கு அப்படியே அந்த ப்ரோக்ராம்குள்ளே நம்மளுக்கு இழுத்துட்டு போச்சு. அதுக்கு பிறகு சரவடியாக வெடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதவ் அர்ஜுன். ஆதவ அர்ஜுனுடைய இந்த பேச்சு இருக்கு இல்லையா, இந்த அதிகார திமிரு, இந்த போதை கலாச்சாரத்தை கொண்டு இந்த கூட்டணி, இந்த குறிப்பாக அந்த ஊழலை பற்றியும் அவர் பேசினார். இந்த நபர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய, கபலீகரம் செய்ய வேண்டிய வேலையும் கடமையும் பொறுப்பு நமக்கு இருக்குன்னு சொல்லும் பொழுது உள்ளபடி இந்த பேச்சை தான் நம்ம வந்து வரவேற்கிறோம். மக்கள் வந்து இப்படி ஒரு மாற்றத்தை தான் இவ்வளோ காலமாக எதிர்பார்த்தது. இந்த மாற்றத்தை விஜய் மட்டும் நிகழ்த்துவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இடத்துல விஜயோடு சேர்ந்து ஆதவ அர்ஜுனும் கை கோர்க்கும் பொழுது இந்த கைகளோடு இன்னொரு கையாக வந்து இணைஞ்ச ஒரு இன்னொரு இணைந்த கைகள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீதியரசர். நீதியரசர் சொன்ன வார்த்தைகள், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம், அந்த புத்தகத்தை பற்றி அவர் பேசின விதம், இதை குறித்து அவர் சொன்ன விதம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஒரு சேர நீங்கள் பார்க்கும் பொழுது திமுகவுக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடியான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்றதை பட்டவத்தமாக தெரியுது. இதனால தான் வந்து மெமரி லாஸ் ஆன மாதிரியாக சேகர் பாபு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் அமைச்சர் பெருமக்கள்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க.
சார், விசிகே எம்எல்ஏ ஆளுநர் ஷாவாஸ் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பேசியிருக்காருன்னா, கூத்தாடிக்கு பின்னாடி கட்டுப்பாடுலாம் இல்லை அப்படின்ற மாதிரி அவரு ஒரு பொங்கி எழுதுறாருல்ல சார், அது எப்படி பாக்குறது?
முதல்ல ஆளுநர் ஷானவாஸ் பேசின நிகழ்வு என்னன்றது நிறைய மக்களுக்கு தெரியாது, நம்ம காட்டிடுவோம். இது ஒரு ஆணவ பேச்சுன்றதை முதல்ல புரிய வைப்போம்.
தலைவர் அவரோடு அரசியல் செய்த தலைவர்கள்ட்ட இருந்து பெற்றிருக்கிற சான்றிதழ். யார் இந்த விஜய்? எங்க தலைவர் இப்படி கொச்சைப்படுத்துறது? திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள்ள எங்க தலைவர் இருக்கிறார்னு எப்படி அவர் பேசலாம்? எங்க தலைவர் முடிவெடுக்கக்கூடிய தலைவர், அறிவார்ந்த தலைவர், உலகத்துக்கே தெரியும். எந்த பத்திரிகையாளராவது அவர்கிட்ட வந்து நீங்க 35 வருஷமா அவரை பிரஸ் பாக்குறாங்க, அவர் வந்து எழுதி வச்சுட்டு வந்து படிச்சாருன்னு யாரையா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. எக்ஸ்டம்போரா பேசக்கூடிய ஒரு லீடரை நேத்து வந்த இந்த கூத்தாடி வந்து இப்படி பேசலாமா?
இல்ல தவிர்த்தரலாம், இல்ல தவிர்த்தரலாம், வேண்டாம் வேண்டாம் தவிர்த்தரலாம், வேண்டாம்.
இதை அனுமதிக்க முடியுமா? இதை அனுமதிக்க முடியுமா? திமுக.
ஒரு கூத்தாடி இப்படி பேசலாமா? ஸோ இந்த விஷயத்தை தான் நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். எங்கள் தலைவர் வந்து எழுதி வச்சு என்னைக்காவது படிச்சிருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களான்றாரு. அப்போது ஸ்டாலினை வந்து ஆளுநர் ஷானவாஸ் சொல்கிறாருன்றதை அதுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும்.
திருமாவளவன் தானே சார் சொல்றாரு.
எழுதி வச்சு எங்கள் தலைவர் படிக்கலைன்னா இப்போ எழுதி வச்சு படிக்கிறது யாரு? துண்டுச்சீட்டுன்னு அவருக்கு ஒரு பேரே வச்சு விட்டுருக்காங்கன்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல. அப்படின்னும் பொழுது இதை ஸ்டாலினை ஒரு அடி அடிக்கிறாப்புல. ரெண்டாவது, கூத்தாடி அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறாங்க பொழுது ஆளூர் ஷானவாஸ் உடைய பேச்சுன்றது அகம்பாவம் மிகுந்த பேச்சு. திருமாவளவன் சொல்றாரு, அந்த சனாதனத்தை ஒழிக்கணும்ன்றார். ஒரு தொழில் சார்ந்த நபர்களை சுட்டி காட்டுவது சனாதனம் தானே. கூத்தாடி என்றது கூத்து தொழில் செய்யக்கூடிய நபர்களை நீங்கள் இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தையை பேசுறீங்கன்னா இதற்காகவே உங்கள் மீது வன்கொடுமை சட்டம் பாயணும். நீங்கள் கூத்தாடின்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்காட்டி நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய எதிர்வினைன்றது எக்கச்சக்கமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய மார்க்கமும் இஸ்லாமிய மார்க்கம். நீங்கள் இந்த மார்க்கம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கு? பிரிவினவாதத்தை பேச கற்றுக் கொடுத்துருக்கான்னு கேட்குறேன். இங்கே சமத்துவத்தை போதிக்கக்கூடிய மார்க்கத்தில் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு தொழிலை குறித்து நீங்கள் இழிவாக கூத்தாடின்னு பேசுறீங்களா? இவ்வளவு தைரியம் மிக்கக்கூடிய ஆள்ல ஷானவாஸ், உனக்கு உண்மையாலுமே திராணி உங்களுக்கு இருந்தா கூத்தாடியோடைய ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லிடுவீங்களா? அவரும் சினிமா நடிச்சிருக்காருல்ல, சினிமா நடிச்சனால கூத்தாடி விஜய்னாக்கா அப்போ ஸ்டாலின் என்னவா சொல்லுவீங்க? கூத்தாடி தான் துணை முதலமைச்சர்னு சொல்லுவீங்களா? உங்க கட்சியோட தலைவரே கூத்தாடி தான் சொல்லுவீங்களா? அவரும் படத்தில் நடிச்சிருக்காருல்ல. அப்போ நீங்கள் முதல்ல திருமாவளவன் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நபர் ஆதவர்ஜுன் கிடையாது, ஆளூர் ஷானவாஸ். அவர் மீது துறை ரீதியாக நீங்கள் கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும், அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். இந்த ஆணவ பேச்சிற்கு இதோடு ஆளூர் ஷானவாஸ் நிப்பாட்டிக்கொள்ளணும். இப்படி இல்லாட்டி இதற்கான எதிர்வினை பல மடங்கு இருக்கும். நீங்கள் சேகர் பாபு இன்னைக்கு பேசக்கூடிய பேச்சுக்கான எதிர்வினை என்னன்றதை இந்த நொடியிலிருந்து அவர் உணர ஆரம்பிப்பார். அதற்கான எதிர்வினை நீங்கள் பேசக்கூடிய பேச்சு ஒரு ஊடகத்தில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் வந்து ஒரு நேர்காணல், இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிபேட், 4 பேர் மூத்த பத்திரிகையாளர் எல்லாமே மனையெல்லாம் கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்வுல உட்காந்துக்கிட்டு இவ்வளவு திமிரா இவ்வளவு ஆணவமாக பேசுறீங்கன்னும் போது, சரி சிம்பிளாக ஒன்றுன்னு கேட்குறேன்னு, உங்கள் தலைவர் வந்து அவர் அறிவார்ந்த தலைவர், அவர் கரெக்டாக தான் பேசுவார். திமுக என்பது கொடிய விஷப்பாம்புன்னு உங்கள் தலைவர் தான் பேசினார். இன்னைக்கு என்னத்துக்கு அங்கே போய் உட்காந்துருக்கீங்க சொல்ல சொல்லுங்க. அதே கூட்டணியில் வெக்கம் இல்லாமல் கொடிய விஷப்பாம்புன்னு சொன்ன கூட்டணி கொடுத்த சீட்டை வாங்கிக்கிட்டு அந்த கூட்டணியிலேருந்து ஜெயிச்சிங்களான்னு சொன்னவாசு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போங்களேன். விஷப்பாம்போட சேர்ந்து வந்து ஜெயிச்ச பதவி எனக்கு தேவைன்னு தூக்கி போட்டுருவீங்களா? அடுத்த முறை சீட்டு வேணுன்றதுக்காக நீங்களும் இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுனீங்கன்னாக்கா இது உங்களுக்கு நல்லது.
இதுல இப்போ ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா, விசிகால இருந்து கலண்டு விஜய் கூட இணைவாரு அப்படின்லாம் வந்துட்டு பேச்சுக்கள்லாம் இருந்திருக்குல்ல சார். அதெல்லாம் எதிர்பார்க்கலாமா அரசியல்ல?
வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தையில் இணைவதற்கு முன்பாகவே விஜய் கட்சி ஆரம்பிச்சிருந்தார்னா நிச்சயமா விஜயோட இணைஞ்சிருப்பார். ஆனால் இந்த முறை ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்து விஜயோட இணைவதற்கான வாய்ப்புகள் 100% கிடையாது. ஆதவ் அர்ஜுனாவுடைய பொட்டன்ஷியல் என்னன்றது திமுகவிற்கு நல்லாவே தெரியும். திமுகவை ஜெயிக்க வச்சது அவர் தான், திருமாவை இன்னைக்கு தூக்கி நிப்பாட்டுனது அவர் தான், நாளைக்கு அரசியல் களத்தை மாற்றக்கூடிய ஸ்ட்ராட்டஜிகள் வகுக்கக்கூடிய விஷயத்திலையும் அவர் தான். விஜயோடு கைகோர்த்து பல விஷயத்தை நேருக்கு நேராக திராணியோடு பேசக்கூடிய, நெஞ்சுக்கு நேராக பேசுறன்றதை அவர் சொன்னதும் அவர் தான். பொழுது அவர் கட்சியை விட்டு வெளியில வருவார்ன்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது. அவரை கட்சியை விட்டு நீங்கள் வெளியில எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா இதற்கு மேல் விடுதலை சிறுத்தை என்பது அடுத்த தளத்திற்கு போகவே போகாதுன்றதை நம்ம அதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். அப்படி ஒருவேளை அவர் வெளியில வந்துட்டாரு, விஜயோட கை கோர்த்துட்டாருன்னா திமுகவுடைய எதிர்காலம் இருண்ட காலமாக நிச்சயமாக மாறும்.
Okay sir. Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா, பனையூர்லயே வந்துட்டு அரசியல்லாம் செஞ்சுட்டு வராரு. வெளியில வரமாட்டேன்றாரு. அப்படின்னு சொல்லிக்கிறவங்களுக்கு நேத்து அந்த ஸ்பீச்ன்றது ஒரு பதிலா இருக்குமா சார்?
ஆமாம், எனக்கு தண்ணிக்குள்ளே இறங்கி நின்று ஃபோட்டோ ஷூட் பண்ணக்கூடிய இது எனக்கு பிடிக்கலனாக்கா மறுபடியும் திமுக தான். அந்த ஃபோட்டோ ஷூட்டு, இந்த விளம்பரன்றது முழுக்க முழுக்க விளம்பர ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் மக்கள் பிரச்சனையை குறித்து இன்னும் சொல்ல போனீங்கன்னா விழுப்புரத்தில் ஏற்பட்ட நிகழ்வு, திருவண்ணாமலையில் ஏற்பட்ட நிகழ்வு, இந்த நிகழ்வை குறித்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கவலைப்பட்டிருந்தீங்கன்னாக்கா ஓடோடி போய் அங்கே நின்றுக்கணும். உடனடியாக Edapadi போகிறார் சார், கரெக்டுங்களா? ஓடோடி போய் ஸ்டாலின் அவர்கள் போய் நின்றுக்கணும். ஆனால் ஸ்டாலின் போய் நிற்கலை. நீங்கள் விஜயை நிற்கணும்னு எதிர்பார்க்கறது மடத்தனம், முட்டாள்தனம். ஆட்சி உங்கள் கையில் இருக்குது, அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது, நாங்கள் கொடுத்த வரிப்பணம் அத்தனையும் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் சொன்னால் தான் கலெக்டர்லேருந்து அமைச்சர்லேருந்து ஒட்டுமொத்த நபரும் வேலை செய்வாங்க. விஜயை களத்துக்கு வாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, விஜய் வந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டார். விஜயோடைய நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, அரசியலுக்குள்ளே வந்தது மக்களை சந்திக்கத்தானே தவிர பிரஸை சந்திக்கிறது இல்லை. அவர் நேரடியாக மக்களை வர வச்சு பேசுகிறாரு. அவர் பொது வழிக்கு வந்தால் விஜய் உதயநிதி கிடையாது, 500 பேர் மட்டும் வர்றதுக்கு 5 லட்சம் பேர் வருவான், பெரிய கூட்டம், பெரிய சந்திச்சக்கூடிய பிரச்சனை நடக்கும். ஆனால் முடிந்து போன உதயநிதியுடைய பிறந்தநாளை கொண்டாடிக்கிட்டு இருந்த நபர் யார் சார்? மாசு. மாசுவுக்கும் மருத்துவத்துறைக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைன்றதை நம்ம திரும்ப திரும்ப அவர் நிரூபிச்சுட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு முறையும் மருத்துவர் குத்தப்பட்ட பொழுது பிரஸ் மீட், அடுத்த நாள் ஒரு நபர் மரணம் அடைகிறாரு பிரஸ் மீட், அடுத்த நாள் கரண்ட் போகுது பிரஸ் மீட்டு. இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இப்போ பல்லாவரத்தில் இந்த கழிவு நீர் கடந்துச்சு இல்லையா, அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 3 பேர் மரணம் அடைந்திருக்காங்க. அதுக்கு ஒருத்தர் அமைச்சர் விஞ்ஞானி மாதிரி பேசிட்டு இருக்காரு. மோடியை பீஸ் பீஸ் ஆக்குவேன்னு சொன்னார்ல, இன்னும் ஏன் அந்த வழக்கு அவர் மீது பாயப்பட்டு கைது செய்யப்படாமல் இருக்காங்கன்றதுக்கான கேள்வி நான் Annamalai யிடமே விட்டு விடுகிறேன். உங்களுடைய தலைவர் இந்த நாட்டை ஆளக்கூடிய பிரதமரை வந்து பீஸ் பீஸ் ஆக்கிருவேன்னு சொல்லக்கூடிய நபரை இன்னும் ஏன் நீங்கள் வந்து சட்ட ரீதியாக கைது பண்ணுவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை? உங்களுக்கு என்ன அவர் மீது கைது பண்ணுவதற்கான அச்சம் இருக்கின்றதை Annamalai எடுத்துக்கிட்டுள்ளோம். ஆனால் இந்த நபர்கள் மீண்டும் பைத்தியக்காரத்தனமாக சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வந்து மீன் சாப்பிட்டாங்க, கரெக்டுங்களா? அதாவது தொடர்ச்சியாக அப்போ மாசு அவர்களுக்கு முதல்ல ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் பேசாமல் ரூம் போட்டு கொடுத்தீங்கன்னா பல்ல விளக்கிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதை தாண்டி சார், நீங்கள் சுகாதார இன்மை எந்த அளவுக்கு இன்றைக்கி மோசமாக்கணும்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு இயற்கை பேரிடர் நடந்திருக்கிற பொழுது அந்த இடத்துல இருந்து ஒட்டுமொத்தமாக விழுப்புரம் மாவட்டத்தை தலகுப்புறப்பட்டு போட்டு அப்போது ஒரு மருத்துவ குழுவை அங்கே நிர்ணயித்து அந்த மருத்துவ குழுவோடு சேர்ந்து ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் நிற்க வேண்டிய இடம் அந்த மாவட்டம் விழுப்புரம். அங்கே போய் உட்காராம இங்கே வந்து உதயநிதிக்கு உதய நாள்னு சொல்லி நீங்கள் பிறந்தநாள் கொண்டாடுறீங்க பொழுது எவ்வளோ பெரிய கொத்தடிமையாளாக நீங்கள் இருந்து கொண்டு மக்களை பற்றி கவலை இல்லாமல் அவன் செத்து போனால் நிதி அறிவிக்கிறத மட்டுமே ஒரு நிப்பாட்டிக்கிறீங்களே. ஒரு குடும்பத்தில் கல் விழுந்து 4 பேர் செத்து போயிட்டான் சார், நிதி எங்கே சார் கல்லறையில் கொண்டு போய் கொடுப்பீங்களா? சொல்லுங்க, கல்லறைக்கு உள்ளே போய் கொடுப்பீங்களா, வெளியிலேருந்து கொடுப்பீங்களா? அந்த நிதி அவர்களுக்கு பயன்படுமா? அப்போ சுகாதாரத்துறை அமைச்சருக்கோ இங்கே இருக்கக்கூடிய மாசுக்கோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய சேகர்பாபு அவர்களுக்கோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அகம்பாவம் உங்களை பிடிச்சிட்டு ஆட்டுது. இந்த அகம்பாவத்தை தான் அழிப்பேன்னு சொல்லி விஜய் சொல்றாரு. மக்களோட நின்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுகிறேன்னு சொல்றாரு. இதை தாண்டி நீங்கள் இப்படி மாறி மாறி விஜயை தற்கொலைன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுடைய நிலைமை என்னவாக போகிறதுன்னு எதிர்பார்க்கறதை யோசிச்சு பார்த்தாலே எனக்கு ரொம்ப அச்சமாக இருக்கிறது.